என் பேர் சங்கீதா, என் பொண்ணு பேர் பிரீத்தி. நாங்கள் திருவானைக்காவல் கொண்டையம்பேட்டை. என் பொண்ணு காலேஜ் போயிட்டு வரையில் வீட்டுக்கு இறங்க ஸ்டாப்பில் வந்து பஸ்ஸும் சைடு வாங்கி கீழே ஸ்டாப் வர நேரத்தில் ஸ்பீட் பிரேக் போட்டதில் பாப்பா வெளியே வந்து கீழே விழுந்துட்டா. அங்கே ரொம்ப இதாகி அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் தான் அங்கே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் திருச்சி அப்போலோ ஹாஸ்பிட்டல் நான் கொண்டு வந்தேன். இப்போ கிரிட்டிக்கலான கண்டிஷனில் தான் கொண்டு வந்தேன். இங்கேயுமே வந்து ஒரு பிரச்சனை எதுவும் சொல்ல முடியாதுன்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் காப்பாற்றிக்கோங்கன்னு சொல்லி கேட்டோம். சார் அந்த அளவு ஆனால் இருந்தாலும் காப்பாற்றி கொடுத்துட்டாரு. நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிறாங்க, நல்லபடியாக கவனிச்சுக்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்ன வரைக்கும் நல்ல ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு தான் இருக்கார் சார். எங்கள் தெய்வத்துக்கு சமன் தான் சொல்லணும். அவர் மாதிரி என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. என் பொண்ணை ஒரு இதுக்கு பார்ப்போமான்ற ஒரு கண்டிஷனில் தான் நாங்கள் வந்தோம். இருந்தாலும் எங்களுக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துருக்காரு. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இங்கே இருக்க நர்ஸ் பிள்ளைங்க எல்லாருமே, நர்ஸ் சிஸ்டர் மற்றவங்க எல்லாருமே நல்லா வந்து பேசுகிறாங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க. நல்லா ஒரு இதாக எல்லாம் ஒரு சுத்தம் பண்ணி பொண்ணை நல்லா நீட்டாக பேசுகிறது, அவரை இம்ப்ரூவ்மெண்ட்டாக பண்ணுறது, ஒவ்வொருத்தரும் நல்லா அவளுக்கு ஒரு இதாக பண்ணி ஒவ்வொரு டேலண்ட்டையும் அவளுக்கு சொல்லி எடுத்து இது பண்ணி ஃபிசியோதெரப்பிக்காரங்க மற்றவங்க எல்லாருமே நல்லா ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக பாப்பா பார்த்துக்கிட்டு தான் வராங்க. அவ்வளோ ஒரு இதாக மூவ்மெண்ட்டாக எல்லாம் அவங்கவுங்க செஞ்சு எல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி தராங்க, நீட்டாக தொடச்சி விட்றாங்க, நீட்டாக நல்லா நர்ஸு எல்லாருமே ஒரு நல்ல ஒரு சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. குழந்தைகிட்டையும் நல்லா ஒரு பாசமாக நல்லா பேச வைக்க ஒரு நல்ல இதாக சூப்பராக செஞ்சு தராங்க. எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. நீட்டாக எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஃபுட்டுலேருந்து எல்லாமே நல்லா கொடுத்துட்றாங்க, எல்லாமே செஞ்சிடுறாங்க. பார்த்துக்குங்க, நல்லா செய்கிறாங்க. ஒன்று அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு நன்றி.